ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீம்பால் தாங்க. கண்டிப்பாக சீம்பால் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம பால்கோவா டேஸ்ட்டில் சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாவது நாள் பாலுங்க. கன்று போட்டு மாடு கன்று போட்டு வந்து ஒரு மூணாவது நாள் பால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மொதல் நாள் பால் வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கிற மாதிரி இருக்கும், அது வேண்டாம். இந்த மாதிரி மூணாவது நாள் பால் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு இது கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நான் வந்து பால் வந்து ஒரு லிட்டர் இருக்குங்க. இதை இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நான் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க, ஏன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அப்பப்போ கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பால் வந்து அடி பிடிக்காமல் வரும். இப்போ பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிருக்குங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பால் வந்து இங்கே பாருங்கள் எந்தளவுக்கு திக்காகி வருது. இனி அப்படியே திக்காகி திக்காகி நமக்கு அந்த பால்கோவா பதத்துக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த பால் வந்து நீங்கள் வந்து அடுப்பை எப்பயும் போல் நீங்கள் நார்மலாகவே வச்சுக்கோங்க. கிளறிக்கிட்டே இருங்க கைவிடாமல் அப்பப்போ. இப்போ இந்த பால் வந்து இந்த மாதிரி இருக்குங்க, திக்காயிட்டே இருக்குங்க. இனி அடுத்தடுத்து அடுத்து நமக்கு வந்து நல்லாவே இன்னும் திரண்டு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே விட இப்போ கொஞ்சம் நல்லா திரண்டு வந்திருக்குங்க. நீங்கள் இப்போவும் நீங்கள் வந்து பாலை நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பால் வந்து அடி பிடிக்காமல் சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக சீம்பால் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ஈஸி. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. அதுவும் இல்லாமல் இந்த சீம்பால் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதுங்க. இந்த பால் கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் பால் நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த பால் வந்து திக்கானதுக்கப்புறம் அது வந்து தண்ணி கொஞ்சம் விட ஆரம்பிச்சிருக்குது. திரிஞ்சு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்குது. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் இதை அப்படி இது பண்ண முடியாது, நம்ம இது கொஞ்சம் வடித்து இந்த தண்ணியை எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் வடித்து விட்றேங்க. மொதல் நாள் பால் வந்து நமக்கு அப்படியே திக்காகும், இவ்வளோ தூரம் தண்ணி வராது. இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் தண்ணி விடுது, அதனால நீங்கள் மூணாவது நாள் பால் அப்படிங்கிறனால நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு பால் கிடைச்சுன்னா வீடியோவில் நான் ஆவியில் வேக வைக்கிற மாதிரி நான் வீடியோ போடுறேங்க.
இப்போ இதை நல்லா வடித்து விட்டுக்கோங்க. இது நல்லா வடித்ததுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து நீங்கள் சர்க்கரை போட்டு குடிக்கிறனாலும் குடிச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம். நீங்கள் எதுவும் வேஸ்ட் பண்ண வேணாம், அது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாங்க. நான் வந்து ஜீனி யூஸ் பண்ணியிருக்கேன், சுகரு. நீங்கள் உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது எனக்கு பிடிக்கும், அதனால் நான் இதே பண்ணிட்டேன். இது கூட வெல்லம் அது ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. நம்ம கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஜீனி பத்தலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, எந்த அளவுக்குன்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து திரும்பவும் ஜீனி பத்தலை, அதனால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படி நம்ம இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பராக இது சீம்பால் இருந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நேரம் கிளற வேணாங்க, ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும், சாஃப்டாக இருக்காது. அதனால் இது தண்ணி வடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லைங்க. டக்குன்னு இந்த மாதிரி கிண்டி எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.